Takshashila Gurukul சேனலுக்கு வருக. நீங்கள் இன்னும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் உடனடியாக குழு சேரவும். பெல் பொத்தானை அழுத்தி உங்கள் கருத்துகளையும் கருத்துகளையும் எழுதுங்கள். முடிந்தவரை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் 6 மாதங்களில் குண்டலினி ராஜ யோகா தீட்சை மற்றும் குண்டலி செயல்படுத்தலை ஆன்லைனில் வழங்குகிறோம். வணக்கம் நண்பர்களே. ஆன்மாவின் மறுபிறவி பற்றிய விரிவான விளக்கம். மரணம் என்பது உடலை கைவிடுவது என்று ஏற்கனவே கூறப்பட்டுள்ளது. மரணத்தை பற்றி நினைவில் கொள்ள வேண்டிய 10 விஷயங்கள் உள்ளன. 1. ஆன்மா முதலில் சரியானது, அதாவது ஆன்மா. அறியாமை மற்றும் காமம் காரணமாக அது சம்சார சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறது. 2. ஆன்மா அழியாதது. 3. ஆன்மாவின் காணக்கூடிய உடல் அழியக்கூடியது. 4. மரணம் ஆன்மாவின் உடல் உடலுக்கு அல்ல, ஆன்மாவிற்கு. 5. மரணம் என்பது ஆன்மாவின் உடல் உடலில் ஏற்படும் மாற்றம் அல்ல, ஆனால் வாழ்க்கை வடிவத்தில் ஏற்படும் மாற்றம். 6. மரணம் ஆன்மா ஒரு புதிய உடலைப் பெற உதவுகிறது. 7. பிறப்பு என்பது ஆன்மா ஒரு புதிய உடலைப் பெறுகிறது. 8. ஆன்மா ஒரு புதிய உடலைப் பெறுவதிலிருந்து அது அதை விட்டு வெளியேறும் காலம் ஆன்மாவின் ஒரு பிறப்பு. ஒரு புதிய உடலைப் பெறுவது பிறப்பு என்றும், உடலை கைவிடுவது மரணம் என்றும் அழைக்கப்படுகிறது. 9. பிறப்புக்கு பெற்றோர், குடும்பம் போன்றவற்றின் சூழல் அவசியம். 10. மரணத்திற்குப் பிறகு பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இடைவெளி இருப்பதால், அதே உயிரினம் மீண்டும் பிறப்பதற்கு ஒரு கால இடைவெளி உள்ளது. ஆனால் அந்த காலகட்டத்தில் உயிரினம் அதன் அடையாளத்தை இழக்காமல் நுட்பமான உடலில் உள்ளது. விடுதலை அடையும் போது மட்டுமே உயிரினம் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியின் செல்வாக்கிலிருந்து நிரந்தரமாக விடுபட்டு முக்தியின் பேரின்பத்தை அடைகிறது. குத்துக்கோடு. மரண நேரம் நெருங்கும்போது உடலை நிர்வகிக்கும் பல்வேறு முக்கிய சக்திகள் ஒரே இடத்தில் குவிந்துள்ளன. அதாவது அவை வாழ்க்கையின் நுட்பமான உடலில் கூடுகின்றன. பின்னர் இறக்கும் நபரின் பார்வை மங்கலாகிறது, செவித்திறன் குறைகிறது, வெளிப்புற வேலைகள் நின்றுவிடும். இவ்வாறு அவரது கர்ம மற்றும் சம்ஸ்காரங்களைச் சேர்த்து, அவர் தனது கர்மங்களின்படி தேவய அல்லது பித்ருய எனப்படும் பாதைகள் வழியாக நுட்பமான உடலுக்குச் செல்கிறார். ஒருவர் நல்ல செயல்களுடன் வாழ்ந்தால், ஒருவர் அதற்குரிய பட்டத்தின் உலகத்தை அடைகிறார். மேலும் ஒருவர் கெட்ட செயல்களுடன் வாழ்ந்தால், ஒருவர் அதற்குரிய பட்டத்தை அடைகிறார்.
இந்த உலகங்கள் அனைத்திலும் ஒருவரின் செயல்களின் பலன் முடிந்த பிறகு, அந்த உயிர்வாழி மீண்டும் பூமிக்குரிய உலகில் பிறக்க வேண்டும். ஆனால் இறைவனை உணர்ந்த பிறகு, உயிர்வாழி பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து என்றென்றும் விடுபட்டுள்ளான். கீதையில் கிருஷ்ணர் இதை உறுதிப்படுத்துகிறார். அப்ரமபுவன லோகா புனரவரிதினோர் அர்ஜுனா மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. கீதை அத்தியாயம் 8 வசனம் 16. உயிருள்ள உயிரினம் பூமிக்குரிய உலகத்திலிருந்து பிரம்ம உலகத்திற்கு அனைத்து உலகங்களுக்கும் சென்றாலும், அவர்கள் அங்கிருந்து திரும்பி வர வேண்டும். ஆனால் ஒருவரிடம் நான் இருந்தால் மறுபிறப்பு இல்லை. ஒருவரின் செயல்களின் பலனை அனுபவித்த பிறகு, அந்த உயிர்வாழி நல்லொழுக்கத்தைப் பெறலாம். அல்லது அது ஒரு பேயாகவோ அல்லது பேயாகவோ இறங்கலாம். பேய் அல்லது பேயின் வடிவம் போய்விட்டால், கடந்த பிறவியில் அந்த உயிர்வாழியின் குடும்பம் மரணத்திற்குப் பிறகு ஸ்ரத்தா, தர்ப்பணம் மற்றும் பிற சடங்குகளைச் செய்கிறது. இதனால் உயிர்வாழி விடுதலை மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை அடைய முடியும். இருப்பினும், கீதையின் மேற்கூறிய சுலோகத்தில் விளக்கப்பட்டுள்ளபடி, ஜீவராசிகள் கடவுளை உணரும் வரை மீண்டும் மீண்டும் ஒரு பௌதிக உடலில் பிறக்க வேண்டும். தனது செயல்களின் பலனை அனுபவித்துவிட்டு, உயிர்கள் தனது விருப்பங்களுக்கும் விருப்பங்களுக்கும் ஏற்ப இந்த உலகில் மீண்டும் பிறக்கிறது. இது சம்பந்தமாக தேவி பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. பூர்வதேகம் பரித்யஜ்ய ஜீவ கர்மவதனுக ஸ்வர்ககா வா நரகம் வாபி பிரப்ரோதி ஸ்வகிருதேன வை திவ்யம் தேகம் ச சம்பிராப்ய யதனதேகமர்த்தஜம் பூசக்தி விவிதான் போகன் ஸ்வர்க ந நரகேத ந போகந்தே ச யமோத்பதே சமயஸ்தஸ்ய ஜாயதே ததைவ சஞ்சிதேப்யக்ஷா கர்மப்யாஹ கர்மபிஹ பூணு யோஜயவ தம் கால. தேவி பாகவதம் அத்தியாயம் 4. முந்தைய உடலைக் கைவிட்ட உயிர்வாழி கர்ம விதியின்படி தனது செயல்களின் பலன்களுக்கு ஏற்ப சொர்க்கம் அல்லது நரகத்தை அடைகிறான். பொருள் ஆசையிலிருந்து எழும் தெய்வீக உடலை அல்லது உடலை ஏற்றுக்கொண்டு தனது செயல்களின் பலன்களுக்கு ஏற்ப துன்பப்படுகிறான். அவன் சொர்க்கம் அல்லது நரகத்திலும் பல்வேறு வகையான அனுபவங்களை அனுபவிக்கிறான். அவன் தனது செயல்களின் பலன்களை அனுபவித்து மீண்டும் பிறக்கும் நேரம் வரும்போது காலம் அவனது திரட்டப்பட்ட கர்மங்களின்படி அவனை கர்ம மரமாக கருதுகிறது. பூமியில் தனது செயல்களின் பலனை அனுபவிக்க அவர் ஒரு உடலில் மீண்டும் பிறக்கிறார். முந்தைய பிறவியில் செய்த கர்மா மற்றும் அவர் கொண்டிருக்கும் ஆசைகளின்படி ஒரு உயிரினம் ஒரு புதிய பிறவி எடுக்கிறது.
அவர் தனக்கு சாதகமான சூழ்நிலையில் மீண்டும் பிறக்கிறார். இது குறித்த விரிவான விவரங்கள் சாண்டோக்ய உபனிஷத் மற்றும் பகவத்கீதையில் காணப்படுகின்றன. அவர் கூறினார், இன்பத்தை தேடும் பாதையை பயிற்சி செய்பவன், அது ஒரு பிராமணனின் பிறப்பாக இருந்தாலும் சரி, ஒரு க்ஷத்திரியனின் பிறப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வைக்கிய யோனியின் பிறப்பாக இருந்தாலும் சரி, வாதா யா இஹா கபூய எச்சிர அப்யகோ ஜே யுக்த வயம் வரம் ஸ்வயோனிம் நாலி. சாந்தோக்கிய உபனிஷத் அத்தியாயம் 5, 10.7. இவர்களில் யார் இங்கே இன்பம் தேடும் பாதையை எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்கள் ராவணிய யோனியை ஏற்றுக்கொள்வார்கள். அது ஒரு பிராமணரின் பிறப்பாக இருந்தாலும் சரி, ஒரு க்ஷத்திரியரின் பிறப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வைசிய பிறப்பாக இருந்தாலும் சரி. ஆனால் இங்கே கெட்ட குணம் கொண்டவர்கள் தீய நடத்தை விரைவில் ஒரு மோசமான யோனியை அடைகிறார்கள். ஒரு நாயின் பிறப்பாக இருந்தாலும் சரி, ஒரு பன்றியின் பிறப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சண்டாளனின் பிறப்பாக இருந்தாலும் சரி. ஆன்மா எப்படி மீண்டும் ஒரு உடலை பெறுகிறது? மறுபிறவி எடுக்கும்போது ஆன்மா வானம், காற்று, புகை, மூடுபனி, மேகங்கள் மற்றும் இறுதியாக மழை போன்ற உடலைப் பெற்று பூமியை அடைகிறது. அது பூமியில் உள்ள மனித இனத்தின் உணவாக இருந்தாலும் சரி, உடலாக இருந்தாலும் சரி, அது ஏதோ ஒரு வழியில் கலந்து கருவாக வளர்ந்து ஒரு குழந்தையாக பிறக்கிறது. கர்மாவின் குறிப்பிட்ட பலனின்படி ஆன்மா ஜராயுஜா கருப்பையிலிருந்து பிறக்கிறது, உப்பிஜ்ஜா விதையிலிருந்து பிறக்கிறது, ஸ்வதஜா வியர்வையிலிருந்து பிறக்கிறது, அந்தஜா முட்டையிலிருந்து பிறக்கிறது என பிறக்கிறது, பின்னர் ஒரு உடலை பெறுகிறது. 1. உயிரினங்களுக்கு மறுபிறவி கோட்பாடு கொண்டு வரும் நன்மைகளை பின்வருமாறு சுருக்கமாக கூறலாம். 1. உயிரினம் தனது பிறப்பின் வாழ்நாளில் விடுதலையை அடைய முடியும் என்ற உறுதியை பெறுகிறது. இந்த வாழ்க்கையில் செய்யப்படும் நீதியான செயல்களின் பலன்களோ அல்லது விடுதலைக்காக மேற்கொள்ளப்படும் முயற்சிகளோ வீண் அல்ல. அவை உயிரினத்தின் பிறப்புக்குப் பிறகும் தொடர்கின்றன. 2. வாழ்க்கையில் ஒருவர் செய்யும் செயல்கள் அடுத்தடுத்த பிறப்புகளில் பலனை தரும் என்ற மறுபிறவி கோட்பாடு தற்போதைய வாழ்க்கையிலும் ஒரு ஒழுங்கான முறையில் வாழ்க்கையை வாழத் தூண்டுகிறது. 3. வாழ்க்கையில் துக்கம் மற்றும் பேரிடர் ஏற்படும் பல சூழ்நிலைகளில் மறுபிறவி கோட்பாடு உறுதியையும் ஆறுதலையும் அளிக்கிறது. அதாவது உயிரினம் தனது துக்கங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம் தனது முந்தைய பிறப்பின் பலன் என்பதில் தனக்குத்தானே அமைதியை காண்கிறது. பின்னர் அவர் தனது தற்போதைய வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் நல்ல செயல்கள் மற்றும் நல்ல நடத்தை மூலம் மேம்படுத்த ஆர்வத்துடன் முயற்சிப்பதில் தீவிரமாக ஈடுபடுகிறார்.